தென்காசி அருகே உள்ள குற்றாலநாதர் சுவாமி கோவிலில் ஐப்பசி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தென்காசி மாவட்டத்தின் சிறந்த சுற்றுலா தலமான குற்றாலத்தில் திருக்குற்றாலநாதர் சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மற்றும் ஐப்பசி மாதங்களில் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டிற்கான ஐப்பசி திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக குற்றாலநாதர் சுவாமி கோவிலுக்கு எதிரே உள்ள கொடிமரத்திற்கு பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் 12ஆம் தேதி நடைபெறுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.